Prophetic medicine சீரிஸ்னுடைய ஃபோர்த் வீடியோ. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நோன்பு திறக்கும் போது முதல்ல எடுத்துக்கிட்ட உணவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழம் வந்துட்டு நிறைய விதமான டைப்ஸ்ல வந்து வருது. ஸோ ஒரு ஒரு விதத்துக்குமே ஒரு ஒரு தனித்தன்மை வந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஒரு டேட்ஸ்க்குமே அதனுடைய டேஸ்ட், அதே மாதிரி அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட் வந்துட்டு ஸ்லைட்லி மாறுபடும். ஆனா ஸ்பெஷலைஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜ்வாவை ஸ்பெஷலைஸ் பண்ணலாம். டேட்ஸ் வந்து ஜென்ரலாவே வந்து அனிமிக்கா இருக்கவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும் இந்த டேட்ஸ் இருக்கும். ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரும். அண்ட் சுகர் பேஷண்ட்ஸுமே வந்துட்டு இதை அளவோட எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குமே நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டை கொடுக்கும். டேட்ஸ் வந்து நல்லாவே போனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அண்ட் இது வந்து ஒரு நல்ல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ஒரு ஃபுட். நம்ம பாடியில பாத்தீங்கன்னா நிறைய வீக்கங்கள், தேவையில்லாத இடத்துல வந்து தேக்கங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு சீக்கிரமா குணப்படுத்தக்கூடிய ஒரு ஃபுட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டேட்ஸ். ஸோ நம்ம வந்து டேட்ஸை வந்து டெய்லி லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாஃப்ட் டேட்ஸா எடுத்துக்கலாம், ட்ரை டேட்ஸா எடுத்துக்கலாம், இல்ல டேட்ஸ் வந்து எந்த ஃபார்ம்ல வேணா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டஃப்டு டேட்ஸாவும் நம்ம எடுத்துக்கலாம். பிஸ்தா ஸ்டஃப் பண்ணது, பாதாம் ஸ்டஃப் பண்ணது, கேஷ், இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ண டேட்ஸா கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டேட்ஸோட குக்கும்பர் சேர்த்து சாப்பிட்டா ஹெல்தி வெயிட் கெயின் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல நான் ஜென்ரலா எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாவே டேட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். டேட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி பூஸ்டர். லேடிஸ்க்கு எல்லாமே வந்துட்டு லேபர் பெயினை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த சக்தியை வந்துட்டு இந்த டேட்ஸ் கொடுக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஸ்டோரியில இருந்தே நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டேட்ஸை வந்துட்டு நீங்க கன்சியூம் பண்றதுனால உங்களுக்கு ஒரு சூப்பர் எனர்ஜி பூஸ்டரா வந்துட்டு உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்குமே இந்த டேட்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம டேட்ஸை வந்துட்டு டெய்லி டயட்ல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.